எனவே பொது மன்னிப்பு குறித்து நான் தீர்மானிக்க முடியாது என்பதாக உறுதிப்பாட்டை அளிக்க முடியாது என்பதான கருத்தாக இது அமைகிறது. எனவே பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையதான குற்றச்சாட்டின் அடிப்படையில் tamil அரசியல் கைதிகள் மற்றும் சந்தேக நபர்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நீதியமைச்சர் குறிப்பிடுகிறார். விடுதலை புலிகள் அமைப்பின் சந்தேக நபர்கள் நான்கு பேர், விடுதலை புலிகள் அமைப்பின் எட்டு உறுப்பினர்கள், ஆயுள் தண்டனை கைதிகள் மூன்று பேர், ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு மேன்முறையீடு செய்துள்ள இரண்டு கைதிகள், இரண்டு மரண தண்டனை கைதிகள் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்தால் தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட கைதிகள் தமது தண்டனை காலம் நிறைவடைந்தது பின்னர் விடுதலை ஆவார்கள் அல்லது நீதிமன்றத்தினூடாக பிணை அளிக்கப்படும் பட்சத்தில் விடுவிக்கப்படுவார்கள் அல்லது மேன்முறையீடு செய்து பிணை பெற்றுக் கொள்ளலாம். சிறை கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் அரசியலமைப்பின் முப்பத்தி நான்காம் உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கும் ஏற்பாடும் காணப்படுகிறது. tamil அரசியல் கைதிகளில் சுமார் பதினைந்து பேர் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு தொடர்பில் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவ்விடயம் தொடர்பில் என்னை சிலர் சந்தித்தார்கள். இந்த விடயத்தில் எனக்கு எவ்வித உத்தரவாதமும் வழங்க முடியாது. ஏனெனில் அது நீதியமைச்சின் விடயதானத்துக்குள் உட்படாது. இந்த விடயம் குறித்து ஜனாதிபதி தீர்மானம் எடுக்க வேண்டும். சாதகமான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் என்பதான ஒரு கருத்தினையும் நீதியமைச்சர் ஹர்ஷன் ராஜ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.